நடிகர் விவேக்குடைய சொந்த பூர்வீகமான கிராமம் பெருங்கோட்டூர். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு கிராமம். இங்கே வந்து நடிகர் விவேக்குடைய சொந்தக்காரங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அதில் அவருடைய அண்ணனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவங்கக்கிட்ட முக்கியமான தகவல்கள்லாம் நிறையா தகவல்கள் இருக்குது. அவர் வணக்கம்ண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
வணக்கம் வணக்கம். என் பேர் சிவஞான பாண்டியன்.
சரிங்கண்ணே. இப்போ நடிகர் விவேக்குடைய இளமை காலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
விவேக் வந்து அவங்க சிறு குழந்தைகளில் அவங்க அப்பா ஆசிரியராக இருந்தாங்க. அந்த பருவத்தில் அந்த மே மாதம்தான் இங்கே வர போக இருந்தாங்க. பிற ஊர் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா வருவாங்க போவாங்க. வளர்ந்தது பெரும்பாலும் பாளையங்கோட்டையில் இந்த முருகன்குறிச்சி அந்த இதில் தான் இருந்தாங்க. பிறகு அவங்க அப்பா கல்வி அதிகாரியாக ஆன பிறகு மதுரை மாவட்டத்துக்கு போயிட்டாங்க. பருவம் தானே.
அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருப்பாங்க அதிகாரியாக இருக்கிற போது.
ஆமாம்,
சினிமாவுக்கு போனதுக்கு அப்புறமா அடிக்கடி வந்துட்டு போவாரா?
சினிமாவுக்கு வந்த பிறகு அதிகமாக வரல. என்ன ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வருவார். திரும்படி அவங்க அப்பா இறந்ததுக்கு முன்னாடி தான் நெருங்கின தொடர்பு. என்ன ஆமாம்.
இறந்த பிறகு
நீங்கள் சென்னைக்கு போகும்போது பார்ப்பீங்களா நீங்கள்?
நாங்கள் பார்க்கல. எங்கள் அண்ணன் என் கூட பிறந்தவங்களாம் இருக்காங்க, அவங்க தான் போக வர இருந்தாங்க.
நீங்கள் போனதில்லை.
நான் போனதில்லை. ஆனால் இங்கே வந்தால் இனி எங்கேன்னு பார்த்தாலும் நிப்பாட்டிடுவாங்க, காரை நிப்பாட்டிடுவாங்க.
உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுவாராங்கய்யா?
ஆ, பேசுவாங்க.
பேசுவார்.
அதுக்கப்புறம் சென்னையில் அவருடைய தெருவுக்கு அவருடைய சாலை பேர் வந்து நடிகர் விவேக்குடைய பேரை வந்து வச்சுருக்காங்க.
ம். கலைவாணர்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ, நாங்கள் அதை பற்றி என்ன மகிழ்ச்சி தான் அடைகிறோம். அவருடைய பேர் என்றைக்கும் மங்காத அளவுக்கு இந்த அரசு செஞ்சதுனால நாங்கள் பாராட்டுதோம்.
நடிகர் விவேக் வந்து இறந்தார் பார்த்தீங்களா?
ஆமாம்
அந்த இறக்கும்போது வந்து ஒரு செய்தி வந்துச்சு, பிரேக்கிங் நியூஸில் வந்துச்சு.
ஆமாம்
அப்போது தமிழ்நாடே கொந்தளிச்சிச்சு.
ஆமாம்.
ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞன், ஒரு மிகச்சிறந்த ஒரு உணர்வாளர், ஒரு மரம்லாம் நட்டு எக்கச்சக்கமான மக்களுக்கு வந்து உதவி நிறையா பண்ணியிருக்காரு.
கலைஞர். ம். ஆமாம்.
அப்போ அப்படி இருக்கும்போது சொந்த கிராமத்தில் உங்களுடைய நிலைமை வந்து எப்படி இருந்துச்சு?
ம். எங்கள் சொந்த கிராமத்தில் இதே நிலவரம் தான். ஆனால் இந்த ஊருக்கு வந்த டயத்தில் ஒரு சில காரியங்கள்லாம் செய்யணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. ஸ்கூலுக்கு காம்பவுண்டெல்லாம் கட்டித்தரோம்னாங்க. என்ன இந்த குளத்துகளெல்லாம் தூர்வாரதுக்கு அப்போ உள்ள கலெக்டர், அப்போ மாவட்டத்தை பிரிக்கலை, திருநெல்வேலி மாவட்டத்தோடு தான் இருந்துச்சு. அந்த அப்போ ஒரு அம்மா ஒன்று கலெக்டராக இருந்தாங்க. அவங்ககிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு ஒரு 5-6 கோரிக்கைகளை சொன்னாங்க நேரடியாக.
இப்போ அந்த வேலைகள் இப்போ நின்று போச்சு,
அதில் உருப்படியாக ஸ்கூல் ஒன்று நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ம்.
இப்போ அவர் இருந்திருந்தால் இன்னும் எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும்.
பூர்த்தியாக முடிஞ்சிருக்கும். அது தலைமை ஆசிரியர்கிட்டயே நேரடியாக வந்து பேசினாங்க. என்ன ம்.
செய்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்காரு, பாவம் இயற்கை இதாகி போச்சு.
ஆமாம், இந்த ஊரில் சொல்லப்போனால் மயானத்துக்கெல்லாம் பாதை கிடையாது. அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. என்ன கோயிலில் ரோடு கிடையாது. அந்த ரோடெல்லாம் போட்டு தரணும்னு பேசினாங்க விவேக்கு.
யார்? ஆ.
கோயிலுக்கும் போயிட்டு வந்தாங்க.
அப்போ வந்து சின்ன வயசில் தான் பிறந்த ஊருக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிருக்காரு.
ஆமாம்,
ஆ.
அதுக்குள்ள இந்த லாக்டவுன்
கொரோனா
கொரோனா இதுதான் தடுத்துருச்சு.
ம். சரிங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா தன்னுடைய சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து அடக்கம் பண்ணுறது வந்து நம்மளுடைய கிராமத்தில் இருக்கவங்களுடைய வழக்கம்.
ஆமாம்,
அப்படி இருக்கிற போது நடிகர் விவேக் இறக்கும்போது இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்களா?
நாங்கள் நினைக்கும்போது அவன் வீட்டம்மா நான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்னையால் அங்கே முடியாது, இங்கேயே செஞ்சுருவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி அந்த அஸ்தியாச்சும் கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னா இந்த இதுக்கு அந்த அஸ்தி.
கொண்டு வந்து வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
எங்கே இருக்குது?
கல்லறையில் அஸ்தி வச்ச இடத்துல தான் இப்போ அவனுக்கு அந்த சமாதி கட்டியிருக்கு விவேக்.
நடிகர் விவேக் சமாதி கட்டியிருக்கீங்களா?
ஆமாம்,
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம். ஆ.
நீங்கள் வந்தீங்கன்னா காட்டு,
ம்.
ஒரே சதுரமாக ஆக்கி இப்போ அதில் வச்சுருக்கோம்.
ம். சரிங்க. இப்போ நடிகர் விவேக்குடைய பூர்வீக வீடு பார்க்கலாமா?
ம், பார்த்துருவோம். இது விவேக் அம்மா பிறந்த வீடு. இப்போ இந்த வீட்டில் தான் நான் இருக்கேன்.
எது இந்த வீடு? விவேக்கு அம்மா இருந்த வீடா?
அம்மா பிறந்த வீடு.
ஆ.
அம்மா பிறந்த வீடு கடை.
ஓகே. வீடு யாருடைய வீடு?
இந்த வீடு விவேக்கினுடைய அம்மா பிறந்த வீடு. அவங்க பேர் மணியம்மாள். விவேக்குக்கு கூட பிறந்தவங்க வந்து 3 பேர். இதில் விஜயலட்சுமின்னு டாக்டராக இருக்காங்க இப்போது. ரெண்டாவது தான் விவேக்கு, மூணாவது சாந்தின்னு அவங்க சர்ச்சையாக இருக்காங்க.
இது யார் கட்டின வீடு?
இது விவேக்குடைய அம்மாவோட அப்பா.
அப்பா. ஆ. இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்க இதில்.
ஆமாம், இந்த வீடு விவேக்கினுடைய சித்தி வீடு, அம்மாவோட பிறந்த தங்கச்சி வீடு.
இது அந்த ப்ளூ கலர் இருக்குங்களா?
இது இந்த ரவுண்ட்.
அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கய்யா? அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
அவங்க டீச்சராக இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி இதில் தான் அவங்க அம்மாவே கொண்டாந்து வச்சுருந்தது.
ம்.
வச்சு இங்கே வந்து அடக்கம் பண்ணது.
அவங்க இறந்ததுக்கப்புறம் இங்கே தான் வச்சுருந்தாங்களோ?
ஆமாம்,
ஆ.
விவேகனுடைய அப்பா சிவ அங்கேயா பாண்டியன் பிறந்த வீடும் தான், வளர்ந்த வீடும் தான். இதுக்கு பின்னாடி அவங்க டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு பல ஊர்களில் ஆசிரியராக இருந்தாங்க. பின்னாடி தான் இப்போ கல்வி அதிகாரி ஆன பிறகு பாளையங்கோட்டை, மதுரை மாவட்டம், ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆகியே போய்கிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் ஆசிரியராக இருக்கும்போது பாளையங்கோட்டையில் தான் வேலை பார்த்தாங்க. திரும்படி தூத்துக்குடி மாவட்டமும் போயிருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் இருந்தாங்க. கல்வி அதிகாரி ஆன பிறகு மதுரை மாவட்டமும் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டும் தான் அதிக நாள் கல்வி அதிகாரியாக இருந்தாங்க. அந்த டயத்தில் தான் விவேக்கு மதுரையில், விவேக்கு அவங்க அம்மா எல்லாருமே மதுரையில் தான் இருந்தாங்க.
இதில் வந்து இப்போ யார் இருக்குதுயா?
இது என்னுடைய கூட பிறந்த அக்கா இருக்கா, சகோதரி.
ம்
பிறந்தாரு விவேக் இந்த வீட்டில் தான் பிறந்தாரு.
இந்த வீட்டில் பிறந்தாலும் அப்போ நாங்கள் சிறுபையங்க தானே,
ம்
ம்
அப்போ எங்கே பிறந்தாங்கங்கிறத கண்டிப்பாக சொல்ல முடியாது.
சரி, ஓகே, ரைட் ரைட்.
சரி, அப்படி உள்ள வரீங்களா?
அவங்க தாத்தா வந்து ஆசிரியராக இருந்தாங்க, அம்மாவோட அப்பா.
ம் ம்
பிறகு விஎம்மாக இருந்தாங்க.
ம்
அப்போ அந்த டயத்தில் அவங்க சங்கரங்கோயிலையும் குடியிருந்தாங்க.
ம் இந்த மரம் யார் யார் நட்டது? வீட்டுக்குள்ளே இருக்குது.
நாங்கள் தான் வச்சது.
நீங்கள் நட்டதா?
கிடைக்கும்
பப்பாளி மரம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்குது.
அப்படின்றதுனால மரத்தை நடுறத அவர் ரொம்ப விரும்பி பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரோட இலக்கை அடைகிறதுக்கு அவரோட நண்பர்கள், சிஷ்யர்கள் எல்லாம் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எம்எல்ஏ அன்னைக்கு இங்கே வந்தாங்கல்ல, 2000 கன்று கொண்டாந்து இங்கே ஊனணும்,
ம் இந்த ஊர்லையா? இந்த ஊர்லையா?
இந்த ஊரில் திருவேங்கடம் தாலுகாவுக்குள்ளே 2000 கன்று நீங்கள் நம்ம ஊனணும் அப்படின்னு ஒரு வாய்மொழியாக பேசிட்டு போயிருக்காரு.
ம் ம் என்னைக்கு?
போன வாரம் வந்தாங்க. இப்போ அந்த நினைவு நாளுக்கு பிறகு தான் இப்போ மெட்ராஸில் பேர் வச்சாங்கல்ல, அதுக்கு பின்னாடி இதே எம்எல்ஏ வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு.
அந்த அவர் நினைவு நாளுக்கு வந்தார், அது பேர் வச்சாங்க. ம் ம்
நன்றி தெரிவிச்சுட்டு அடுத்த வாரத்தில் இங்கே வந்து மாலையும் போட்டுட்டு நம்ம செய்வோம் அப்படின்ட்டு போயிருக்காரு.
ம் ம்.